Guduvanchery Velammal ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து தேடிட்டு இருக்கிறீங்களா? ஐம்பத்தி ஒம்பது plot தான் இருக்கு. இருபது நிமிஷம் டிராவல் பண்ணீங்கனாலே Tambaram bus stand, railway station எல்லாமே வரும். இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஸாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை இவங்க வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னாலும் கட்டி கொடுக்குறாங்க மக்களே. Welcome to black mirror vlog. இன்னைக்கு எங்க வீடியோ பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம guduvanchery தான் வந்திருக்கோம் மக்களே. guduvanchery velammal ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. பெருமாட்டு நல்லூர் அப்படின்ற ஒரு இடத்துல velammal ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி பில்டர்ஸ் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தி ஒம்பது பிளாட் தான் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து சேல் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மீதி எவ்வளோ பிளாட்ஸு, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு கொடுக்குறாங்க அப்படின்றத சொல்லலாம் வாங்க. ஸோ இந்த ஃப்ளாட்டோட நேம் பார்த்தீங்கன்னா ரேடியன்ட் அவென்யூ. ஸோ இந்த ஃப்ளாட்டுக்கு நீங்கள் உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி பிளாக் டாப் ரோடே போட்டிருக்காங்க மக்களே. ஸோ இந்த லேஅவுட்டை ஒட்டினா மாதிரியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் சங்கரி அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் நிறைய இருக்குது மக்களே. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு மத்தியில் தான் இந்த லேஅவுட்டே இருக்குது. லேஅவுட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடுங்களாக தான் இருக்குது. இந்த சைட்டுக்கு கனெக்டிவிட்டி பக்கத்துலேயே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் புது கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்துடும். இருபது நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கனாலே Tambaram bus stand, railway station எல்லாமே வந்துடும். guduvanchery ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூன்றரை கிலோமீட்டர் தாங்க இந்த சைட்டுக்கு வர்றதுக்கு டிஸ்டன்ஸ். velammal school இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்குது மக்களே. காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காயரமேடு ஜங்ஷனை தாண்டிங்கனாலே உங்களுக்கு Apollo Arts and Science College இருக்குது. இந்த சைடு ஜிஎஸ்டி வந்தீங்கனாலே எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்குது. இந்த வண்டலூருக்கு போனீங்கனாலே கிரசன்ட் யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த இடத்துல பர் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூபா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து லோன் இவங்க சைட்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க மக்கள். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியான இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஸாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை இவங்க வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னாலும் கட்டி கொடுக்குறாங்க மக்களே. வீடு கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று பண்ணுறாங்க. த்ரீ டி எலிவேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க வந்து பிக்கப் ட்ராப் வந்து கேப் அரேஞ்ச் பண்ணி தராங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சீக்கிரம் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச லேண்டை வந்து புக் பண்ணுங்கள் மக்களே.